Hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பூசணிக்காய் பச்சடி தான் செய்ய போகிறோம். இது என்னோடய பாட்டி ரெசிபி. நான் பூசணிக்காவை வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் அது குழஞ்சிடும். தேவையான பொருள்: 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், 7 காஞ்ச மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு 7லேருந்து 10 பல் பூண்டை வந்து தோலோடு நசுக்கி வச்சுருந்தேன். ஆயில் விட்டு கடுகு பொரிஞ்சதும் கடலை பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறம் நம்ம காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, காஞ்ச மிளகா பூண்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு பருப்பு வந்து கருகிடக்கூடாது, பார்த்து சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பூசணிக்காய் போட்டு கொஞ்சம் நல்லா கிளறிட்டு நான் 2 சிட்டிகை அளவு தான், அதிகமாக போடல, 2 சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டிருக்கேன், தேவைக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு வேக வைங்க சிம்மில். நீங்கள் தண்ணி விடணும்னு அவசியம் கிடையாது, சிம்மிலேயே நல்லா வெந்துடும். இந்த ரெசிபி சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு குழைவாக வேணும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக தண்ணி தெளிச்சும் வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு இனிப்பு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டாக வெல்லமும் சேர்த்துக்கலாம். பட் ஆல்ரெடி பூசணிக்காவே கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும், அதனால் நான் சேர்க்கல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.